மேலும் தகவலுக்கு
மகாமேரு ஸ்ரீ எந்திரம் அனைத்து சக்தி வாய்ந்த எந்திரங்களின் ராஜா. ஒரு எந்திரம் என்பது வடிவியல் உருவங்கள், பொதுவாக வட்டங்கள், முக்கோணங்கள் மற்றும் மலர் வடிவங்கள் போன்ற நேர்த்தியான மற்றும் அழகு கொண்ட ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட அணியாகும். எந்திரங்களின் அனைத்து முதன்மை வடிவங்களும் மனித நனவின் உள்நிலைகளுடன் தொடர்புடைய உளவியல் சின்னங்களாகும். ஸ்ரீசக்ரா அல்லது ஸ்ரீ எந்திரம் அனைத்து எந்திரங்களிலும் மிகவும் சிக்கலானதாக கருதப்படுகிறது. இது பிரபஞ்சத்தின் பரிணாமத்தையும் அதன் ஒருபோதும் முடிவடையாத ஆற்றலையும் குறிக்கிறது. ஸ்ரீசக்ரா தன்னுள் அண்ட ஆற்றலின் சாரத்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இது அனைத்து மரபுகளின் சாரத்தையும் கொண்டுள்ளது. மகாமேரு எனப்படும் முப்பரிமாண வடிவமான ஸ்ரீசக்கரம் அன்பு மற்றும் ஒழுங்கின் ஒளியை வெளிப்படுத்துகிறது. தன்னைச் சுற்றி ஒரு பயமுறுத்தும் இடத்தை உருவாக்குகிறது. அது எங்கு வைக்கப்பட்டாலும் அது ஒழுங்கு, அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம் மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டு வருகிறது. அதை ஒருவரின் வீட்டில் வைத்திருப்பது பெரும் ஆசீர்வாதங்களை தரும். ஏனெனில் மேரு தன்னை பிரபஞ்ச உலகத்துடன் நுட்பமாக இணைக்கிறது. வாஸ்து மற்றும் ஃபெங்சூய் முறைகளின் கீழ் எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் தீய கண்ணாகியவற்றை தடுத்து நடுநிலையாக்க அதன் இருப்பு வீட்டை குறைபாடுகளிலிருந்து சுத்தப்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. மேலும் ஸ்ரீசக்கரம் சாதகமற்ற கிரக தாக்கங்களிலிருந்தும் பாதுகாக்கிறது. அனைத்து நம்பிக்கைகள், மதங்கள் மற்றும் பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் தங்கள் வீடுகள், அலுவலகங்கள், வாகனங்கள், ஆலயங்கள் மற்றும் வழிபாட்டுத் தலங்கள், மருத்துவமனைகள், பிரார்த்தனை மண்டபங்கள் மற்றும் திருமண மையங்களில் மேருவை நிறுவுவதன் மூலம் அமைதி, சிகிச்சை முறை மற்றும் செழிப்பாகியவற்றின் பலன்களை பெறலாம்.
மேலும் தகவலுக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.